கதைகள் மூலம் கருத்துக்கும் கட்டுரைக்கும் வலு சேர்ப்பவர் நமது மண்வாசம் இதழில் ஆளுமைத்திறன் தொடரினை எழுதி வரும் பட்டறிவு பதிப்பகத்தின் முதன்மை நிர்வாகி வீ. வெங்கடேசன் அவர்கள். இம்மாத நமது மண்வாசம் இதழில் சிறுத்தையின் நிதானம் நமக்கு இருக்கிறதா என்ற தலைப்பிலான கட்டுரையானது நிதானத்தை பற்றியது. ரயில் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. ஜன்னலோர இருக்கையில் அமர்ந்திருந்த அந்த பெரியவர் புத்தகம் படித்துக் கொண்டிருந்தார். எதிர் இருக்கையில் இருந்த குடும்பம் அவர்களது மூன்று வயது குழந்தையிடம் விளையாடிக் கொண்டிருந்தனர். குழந்தை தனது கழுத்தில் உள்ள தங்கச் சங்கிலியை சட்டென யாரும் எதிர்பாராத நேரத்தில் ஜன்னல் வழியே வெளியே வீசிவிட்டது. என்ன செய்வதென்று தெரியாமல் அனைவரும் கூச்சலிட்டனர். ஒரே பதட்டமான சூழல். ஆனால் அந்த பெரியவர் எந்த சலனமும் இன்றி புத்தகம் படிப்பதை நிறுத்திவிட்டு ஜன்னல் வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அனைவருக்கும் அவர் மீது கோபம். அடுத்த ரயில் நிலையத்தில் அறக்க பறக்க ஓடிச் சென்று தங்கச் சங்கிலி தவறி விழுந்து விட்டது என அதிகாரிகளிடம் குடும்பத்தினர் புகார் தெரிவித்தனர். அந்த ஜன்னல் பெரியவர் அவர்களிடம், அங்கிருந்து இருபத்தி இரண்டாவது மின்சார கம்பம் அருகில் அந்த சங்கிலி விழுந்திருக்கலாம், போய் தேடி பாருங்கள் என்றார். என்ன ஆச்சரியம்! அவர் சொன்னவாறே சங்கிலி அங்கு கிடந்தது. அது எப்படி சாத்தியம் என்று கேட்டனர். அதற்கு அந்த பெரியவர், தங்கச் சங்கிலி கீழே விழுந்ததும் நீங்கள் அனைவரும் பதட்டமானீர்கள். நான் நிதானமாக புத்தகத்தை மூடிவிட்டு எத்தனை மின்சார கம்பங்களை ரயில் தாண்டி வருகிறது என்று எண்ணிக்கொண்டே வந்தேன் என்று கூறினார். அந்த பெரியவர்தான் நாடு போற்றிய மிகப்பெரிய ஆளுமை, சுதந்திர இந்தியாவின் இரண்டாவது குடியரசுத் தலைவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். ஆளுமை பண்புகளின் வரிசையில் நிதானம் ஒரு முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. நீடித்த பலனுக்கு நிதானம் அவசியம் என கதை மூலம் நிதானத்துக்கு விளக்கம் அளிக்கிறார் வெங்கடேசன் அவர்கள். நிதானம் என்பது மனதில் சாந்தியும் அறிவில் பொறுமையும் கலந்த பண்பாகும் என கூறும் கட்டுரையாளர், நிதானத்தின் தூண்கள் எவை, நிதானத்தால் என்னவெல்லாம் சாதிக்க இயலும் என பட்டியலிடுகிறார். நிதானம் எப்பொழுது இயல்பாக வெளிப்படும் என்ற கேள்விகளுக்கெல்லாம் விடையளிக்கிறது அவரது கட்டுரை. அது சரி, சிறுத்தையின் நிதானம் நமக்கு இருக்கிறதா என்ற கட்டுரையின் தலைப்புக்கு அர்த்தம் என்ன? நமது மண்வாசம் வாங்குங்க, நிதானமா வாசியுங்க, தலைப்பின் அர்த்தத்தை தெரிந்து கொள்ளுங்கள்.